நம்ம எல்லாரும் சுத்தத்தில் ரொம்ப வீக்காக இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்? சுத்தம். சுத்தம் என்ன செய்யும்? சுத்தம் சோறு போடும். அதிகாலையில் எழுந்து நாம் என்ன செய்ய வேண்டும் சொல்லு? படிக்கணுமா? அவன் படிக்கணுங்கிறான். நீங்கள் சொல்லுங்கள். பல் துலக்க வேண்டும். நம்ம சுத்தத்தில் வந்து அதிகாலையில் எழுந்திரிச்சு அப்படின்னா திரும்ப பல் விளக்காமலே நம்ம காப்பி குடிக்கிறோம். அப்போ நம்ம வாயில் பார்த்தீங்கன்னா நிறைய கிருமிகள். நீங்கள் நைட் ஏதாவது சாப்பிட்ருப்பீங்க, வாய் கொப்பளித்திருக்க மாட்டீர்கள். ஆனால் அந்த கிருமிகள் எங்கே இருக்கும்? பல்லுகளுக்கு இடையிலே இருக்கும். நீங்கள் அதிகாலையில் எழுந்திரிச்சு அம்மா காப்பி கொடுங்கன்னு சொன்னால் அம்மா கொடுத்தோன்னே காப்பி குடிக்கிறீங்க இல்லையா? அந்த காப்பி குடிக்கும்போது அந்த கிருமிகள் என்ன செய்யுது? உள்ளே போகுது. அப்போ உள்ளே போகும்போது புழுக்கள் உண்டாகுமா உண்டாகாதா? அப்புறம் வயிறு வலிக்குதம்மா, ஐயோ அப்பான்னு சொல்கிறீங்களா இல்லையா? அந்த மாதிரி காரணத்துக்கு என்னென்னா, காலையில் எழுந்தவுடன் வாயை கொப்பளித்து விட்டு நல்ல ஒரு செம்பு தண்ணி, சுடுதண்ணீரோ பச்சை தண்ணீரோ நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணீரை நன்றாக ஒரு செம்பு தண்ணீர் குடித்தீர் என்றால் உங்களுக்கு ஜீரண ப்ராப்ளம் இருக்குல்ல, அந்த எந்த பிரச்சனையும் வராமல் அதிகாலை நல்லா தண்ணி குடிச்சிங்கன்னா காலை கடனை நன்றாக முடிக்க முடியும். ஒன்று, ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலையில் என்ன செய்யணும்? நல்ல முறையில் குளிக்கணும். நம்ம என்ன செய்யணும்? குளிக்க வேண்டும். நன்றாக குளித்து நகமெல்லாம் என்ன செய்யணும்? இந்த நகமெல்லாம் என்ன செய்யணும்? வெட்ட வேண்டும். முடியை நல்லா வைத்திருக்க வேண்டும். நல்ல முறையில் பல்லை என்ன செய்யணும்? நல்லா விளக்கணும். நம்ம என்ன செய்கிறோம்? பல் ப்ரெஷ் எடுத்து பேஸ்ட் வச்சுட்டு ஈ ஈ ஆ அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணணும். எப்படி பண்ணாலும் முன்னால் இப்படி பண்ணிவிட்டு அப்படி இப்படி சைடு, அப்படி சைடு, இப்படி மேலே, இப்படி மேலே. அப்புறம் வாயை கொப்பளித்த பிறகு டம்பிளிங் சொல்லுவாங்க. நாக்கை வலிக்கக்கூடிய ஒரு சாதனம் இருக்குது. அந்த நாக்கை வலிக்கக்கூடிய சாதனத்தை வச்சு நாக்கை வச்சு நல்லா என்ன செய்யணும்? உள்ளே வச்சு நல்லா இழுத்துட்டுன்னா அழகாக நல்லா பாடலாம், பேசலாம், சந்தோஷமாக இருக்கும். ஓகேயா? அப்புறம் நம்ம ஆடை வந்து சுத்தமாக இருக்கும். யூனிஃபார்ம் இன்றைக்கி போட்டுக்க யூனிஃபார்ம் என்ன செய்றீங்க? போய் சட்டையெல்லாம் பேண்டெல்லாம் கழட்டி ஸ்வைன்னு போட்டுருவான். அது நாளைக்கு போடணுமா போடக்கூடாதா? அப்போ அந்த யூனிஃபார்ம் என்ன செய்யணும்? ஆணி இருந்தால் ஆணியில் கோர்த்து போடு, இல்லைன்னா ஆணி இல்லை ஒன்று ஹேங்கர் இல்லையா, ரெண்டு பக்கம் என்ன செய்யணும்? கயிறு கட்டி அதில் என்ன செய்யுங்க? நீங்கள் உங்கள் யூனிஃபார்மை போடணும். ஓகேங்களா? அப்போ யூனிஃபார்ம் நம்ம என்ன செய்யணும்? சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இந்த போக்குவரத்துக்கு போடுற ட்ரெஸ்ஸோடு அப்படியே படுத்து தூங்கலாமா? போடக்கூடாது. அப்புறம் நல்ல ட்ரெஸ்ஸை நம்ம என்ன செய்யணும்? கழட்டி வச்சுட்டு வீட்டுக்கு போடுற ட்ரெஸ்ஸை நம்ம என்ன செய்யணும்? வீட்டுக்கு போடணும். செருப்பு அடுத்து என்னது? நம்ம செருப்பு சுத்தமாக இருக்கணும், கால் சுத்தமாக இருக்கணும், கை கால் சுத்தமாக இருக்கணும். மூக்கு வருதுன்னா மூக்கு பிடிக்கிறதுக்கு என்ன வேணும்? இந்த மாதிரி கை கிட்ட வச்சு இப்படி சில நினச்சுவான் அப்படி இருப்பான். அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்? கர்ச்சிப் வச்சு மூக்கெல்லாம் நல்லா என்ன செய்யணும்? அப்படி துடைக்கணும். ஓகேயா? அப்புறம் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னால் என்ன செய்யணும்?
கையை நன்றாக கழுவ வேண்டும். இவன் விளையாண்டு வந்து பிளேட்டை பார்த்தோன்னா சாப்பாடு கொடுக்க கஷ்டமாக இருக்குது. நம்ம பிளேட்டும் சுத்தமாக இருக்கணும், நம்ம கையும் சுத்தமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்புறம் வந்து முக்கியமான காரியம், நம்ம கழிவறைக்கு போகிறோமா இல்லையா, பாத்ரூம் போகிறோமா இல்லையா, பாத்ரூம் போயிட்டு நல்லா கழுவிட்டு அப்படியே வந்துடுவான். அப்படியே வந்து அம்மா காப்பி கொடுத்தாலும் அப்படியே குடிப்பான். அப்போ இது எப்படி போகும்? அப்போ நம்ம என்ன செய்யணும்? நல்லா சோப்பு போட்டு நன்றாக கையை கழுவ வேண்டும். ஓகேயா? சரி, அப்போ சுத்தத்தை பற்றி படிச்சுக்கிட்டீங்களா? மெயினாக நகம்லாம் என்ன செய்யணும்? நல்லா வெட்டிக்கணும். மண்ணில் விளையாடும் போது மண் கிருமியில் அந்த புழுக்கள் இருக்கும். அந்த புழுக்கள் உங்களுக்கு உள்ளே போச்சுன்னா ஆபத்து உண்டாகும். அன்பு குழந்தைகளே, சுத்தம் சோறுபடும் இல்லையா? கந்தலானாலும் என்ன செய்யணும்? கசக்கி துவைக்கணும் இல்லையா? அப்போ அதனால் அன்பு குழந்தைகளே, சுகாதாரத்தில் நம்ம ஒழுக்கமாக இருப்போமா? ஒரு உறுதிமொழி எடுப்போமா? சரி, நான் சுத்தமாக இருப்பேன், அதிகாலையில் குளிப்பேன், சுத்தமான ஆடைகளை அணிவேன், சுத்தமான உணவு பண்டங்களை சாப்பிடுவேன், கண்ட கண்ட தின்பண்டங்களை, ஈ மொய்க்கும் தின்பண்டங்களை சாப்பிடுவேனா? நான் சாப்பிட மாட்டேன். சுத்தமாக குளிப்பேன். நான் இன்று முதல் சுத்தமாக இருப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி.